சில நேரங்களில் நம்ம ரொம்ப கவலையாக இருப்போம், மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். அந்த கவலையின் காரணமாக நம்முடைய மனசு ஒரு அழுத்தத்தில் ஏற்படும். இதன் காரணமாக stress உருவாகக்கூடியதாக இருக்குது. இது எப்படி நம்ம அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம எப்போதுமே ஒரு கோபத்துடனே இருந்துகிட்டே இருப்போம். எல்லா நேரத்திலும் நம்ம கோபமாக இருப்போம், ஒரு எரிச்சலுடன் நம்ம இருந்துகிட்டே இருப்போம். யாரிடமும் நம்ம சரியாக பேச மாட்டோம். நம்ம மனசு எப்போதும் கவலையாக சோர்வாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க உங்களுடைய மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா நல்ல நண்பர்களுடன் உங்களுடைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது, உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதன் மூலமாட்டு ஒரு பேப்பர்ல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதோ அதை நீங்க எழுதுவதன் மூலமாட்டு உங்களுடைய மன அழுத்தம் குறையக்கூடியதா இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில ஒரு தியானம் எடுக்கலாம், அல்லது நல்ல புத்தகங்களை வாசிப்பதன் மூலமாட்டு உங்களுடைய மன அழுத்தம் குறையக்கூடியதா இருக்கு. நினைவில் கொள்ளுங்கள், சுமையை சுமந்து கொண்டே சென்றால் மனம் நொறுங்கக்கூடியதா இருக்கு. அதை பகிர்ந்து கொண்டால் அது பாதியாகிவிடும். Think about this. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. Thank you.